Hi friends, welcome to my channel. இந்த வீடியோவில் வந்து நம்ம வந்து ஒரு குர்த்தி நெக் டிசைன் தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்காக இந்த மாதிரி ரெண்டாக பேப்பரை ஃபோல்டு பண்ணி போட்டுக்கலாம். ஃபோல்டு பண்ணி போட்டுட்டு உங்களுக்கு கழுத்து நீளம் எந்த அளவு வேணுமோ அந்த அளவு நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு நான் நெக்கு வந்து கழுத்தகலம் வந்து நான் வந்து ஒரு 3.5 இன்ச்சு நான் மார்க் பண்ணியிருக்கேன். மார்க் பண்ணதை நம்ம லைன் போட்டு எடுக்கலாம். இப்போ வந்து இந்த மாதிரி 3.5லேருந்து கீழே நம்ம வந்து ஒரு 6 இன்ச் மார்க் பண்ணிடுறேன் பாருங்கள். அதை அப்படியே நம்ம இந்த மாதிரி கிராஸாக லைன் போட்டு எடுக்கலாம். லைன் போட்டு எடுத்துகிட்டு அந்த லைன் பக்கத்துலேயே 1 இன்ச்சு இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு அதே நம்ம இந்த மாதிரி ஸ்ட்ரெயிட்டாக லைன் போட்டு எடுக்கலாம். லைன் போட்டதுக்கப்புறமா இந்த மாதிரி ஒரு பாட்டிலில் உள்ள ஒரு கேப் எடுத்துக்கோங்க. அந்த கேப்பு அளவுக்கு நான் வந்து பேப்பர் கட் பண்ணி எடுத்துருக்கிறேன் ரவுண்டாட்டு. அதை வந்து நம்ம இந்த மாதிரி ரெண்டாக ஃபோல்டு பண்ணி போட்டுக்கலாம். ரெண்டாக ஃபோல்டு பண்ணிவிட்டு இன்னொரு ஃபோல்டு பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து அந்த நாலாக ஃபோல்டு பண்ணி அதில் வர பாதியை தான் நம்ம மார்க் பண்ணிக்க போகிறோம். இந்த மாதிரி நம்ம ஃபோல்டு பண்ணி அந்த மார்க்கிங் வர மாதிரி வச்சுக்கோங்க. அந்த பாதியிலேருந்து இந்த மாதிரி நம்ம மார்க் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா ஃபுல் பிரிச்சுக்கோங்க. ரெண்டாட்டு பிரிச்சுட்டு அதை அப்படியே நம்ம மார்க் பண்ணிக்கலாம். உங்களுக்கு தெரியும் நினைக்க நான் வச்சுருக்கிறது. கையை இந்த மாதிரி அது கையை அது இந்த மாதிரி அதுக்குள்ளாடி வச்சுக்கோங்க. விரலை வச்சு பிடிச்சிட்டு இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. அப்போ அது நழுவாமல் கரெக்டாக இருக்கும். நம்ம ரெண்டு லைன் போட்டிருக்கோம் பாருங்கள். அந்த ரெண்டு லைனுக்கும் இடையில வர மாதிரி வெளியும் போகாமல் உள்பக்கம் போகாமல் ஒரே அளவில் வர மாதிரி நம்ம அந்த பேப்பரை இந்த மாதிரி பிடிச்சி நம்ம மார்க் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம மார்க் பண்ணி வரைஞ்சி வச்சுருக்கோம் பாருங்கள். அதை நம்ம கட் பண்ணி எடுக்கலாம். கட் பண்ணும்போது நம்ம ஸ்லோவாக கட் பண்ணணும். அந்த வளைவு வர இடத்துல எல்லாம் நிறுத்தி பொறுமையாக கட் பண்ணணும். அப்போ தான் நமக்கு வந்து அது அந்த கரெக்டாக நமக்கு கட் பண்ணி நம்ம அந்த ஷேப் வந்து நமக்கு கரெக்டாக கிடைக்கும்.
இப்போ பாருங்கள், நம்ம கட் பண்ணி எடுத்துட்டோம். எவ்வளோ நீட்டாக வந்துருதுன்னு. இதுக்கு வந்து ஸ்டிச்சிங் வீடியோ வேணுமுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், நான் ஸ்டிச்சிங் வீடியோ போடுவேன். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.